மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் அகில இந்திய தொழில்நுட்ப குழு சார்பில் ஆண்டுதோறும் தொழில் கல்வி பயிலும் மாணவிகளுக்கு 50,000 ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் மாணவிகளுக்கு கிடைக்கும் இந்த கல்வி உதவித்தொகை காரணமாக சேலம் மாவட்டத்தில் தொழில் கல்வி பயிலும் மாணவியரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் சேலம் தியாகராஜர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவியர் 148 பேர் தலா 1.5 லட்சம் ரூபாய் என்ற அளவில் 2,22,00,000 கல்வி உதவித்தொகை பெற்றுள்ளனர். ஆண்டுதோறும் பிரகதி கல்வி உதவித்தொகை பெறும் மாணவிகளால் முதல் தலைமுறை பட்டதாரிகள் சேலம் மாவட்டத்தில் அதிக அளவில் உருவாகி வருகின்றனர். கல்லூரி மாணவர்களை சடக் சுரக்ஷா மித்ரா என்றழைக்கப்படும் சாலை பாதுகாப்பு நண்பர்களாக மாற்ற பயிற்சி அளிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்களின் எழுச்சியை நேர்மறையாக நல்ல செயல்களுக்கு பயன்படுத்த முடியும் என்கிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதோ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முதலுதவியோ ஒரு சிகிச்சையோ தேவைப்படுகிறது. ஏன்னா ஒரு கோல்டன் பீரியட் ஒன்று இருக்குது. ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அவங்கள வந்து காப்பாற்றிடலாம், if in case they have a minimal injuries இருக்கும்போது. இதை வந்து பொதுமக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு போய் சேர்க்கணுன்றது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எடுத்து இந்த ப்ரோக்ராம் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க.
சேலம் மாவட்டத்தில் உள்ள 20 வட்டாரங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர் 2000 பேரை விவசாயிகளின் வாழ்விடத்திற்கே அழைத்துச் சென்று விவசாயத்தின் முக்கியத்துவத்தை கற்பிக்கும் வகையில் கண்டுணர்வு சுற்றுலா நடத்தப்பட்டது. சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற கண்டுணர்வு சுற்றுலாவினை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனையடுத்து கிராமங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவம், நச்சில்லா உணவை உருவாக்குதல் குறித்து நேரடியாக அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. நகரம் சார்ந்த பகுதிகளில் வசிப்பதால் விவசாயத்தை பற்றி பெரிதும் தெரிந்து கொள்ள முடியாத சூழலில் முதல் முறையாக விவசாயிகளை நேரில் சந்தித்து அவர்களிடம் இயற்கை விவசாயம் குறித்து தெரிந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக சேலம் மூங்கப்பாடி மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் தெரிவித்தனர்.
வீட்டிலேருந்து சமைச்சு தரதை சாப்பிட்டு போயிடுறோம். ஆனால் அங்கேருந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றையும் கொண்டு வராங்க அப்படின்றத நாங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் இப்போ ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணுறது எப்படி அப்படின்றதெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அது ஒரு சில விஷயம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நம்ம எவ்வளோ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கணும், அதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க.
ஒலிம்பிக் போன்ற போட்டிகளுக்கு நாட்டின் முதுகெலும்பாக திகழும் கிராமங்களிலிருந்து வீரர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு மத்திய அரசு கேலோ இந்தியா போட்டிகளை நடத்தி வருகிறது. இதன் மூலம் திறமையான வீரர்கள் அடையாளம் காணப்படுவதுடன் அவர்களுக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைத்து வருகிறது. விளையாட்டுத்துறைக்கு அரசு அளிக்கும் கூடுதல் முக்கியத்துவம் காரணமாக சேலம் மாவட்டத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான வீரர்கள் உருவாகி வருவதாக கூறுகிறார் பயிற்சியாளர் இளம்பரிதி.
200 and above numbers வந்துட்டு நேஷனல் லெவலில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 1000 1500 நம்பர்ஸ் வந்துட்டு ஸ்டேட் லெவலில் வந்துட்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வந்துட்டு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கினது மோர் தென் 50 நம்பர்ஸ் இருக்காங்க வந்துட்டு. ஸோ இங்கே நம்ம சேலமே பார்த்தீங்கன்னா ரயில்வேஸில் இருக்காங்க, இன்கம் டேக்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சேலத்துலேயே வந்துட்டு ஒரு 6 to 7 numbers வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக நம்மளோட சேலம் அத்லெட்ஸ் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு வேலை கிடச்சிருக்கு அவங்களுக்கு வந்துட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கொடுக்குற இடம் தான் ஸ்போர்ட்ஸு. ஸோ கட்டாயமாக வந்துட்டு எல்லோரும் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் எடுத்து பண்ணால் டெஃபினட்டாக அவங்களோட லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சேலத்தைச் சேர்ந்த மகளிர் தடகள போட்டிகளில் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் தொடர்ந்து பதக்கங்களை குவித்து சாதனை படைத்து வருகின்றனர். சேலத்தைச் சேர்ந்த பவித்ரா வெங்கடேசன் போல்வால்ட் பிரிவில் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இதேபோன்று கல்லூரி மாணவி கோபிகா உயரம் தாண்டுதலில் 1.82 மீட்டர் தாண்டி மாநில அளவில் புதிய சாதனை படைத்துள்ளதுடன் தேசிய அளவிலான போட்டியில் தங்கப்பதக்கத்தையும் வென்றுள்ளார். மகளிருக்கான தனித்துவத்தை விளையாட்டுப் போட்டிகள் நிலை நிறுத்துவதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் கோபிகா.
பொண்ணுங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து பண்ணுறதுங்கிறது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ண முடியும். அது மூலமாக அவங்க இண்டிவிஜுவலாக இருந்து அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பண்ணிக்க முடியுது. ஸ்போர்ட்ஸ் மூலமாக நிறைய கவர்மெண்ட் இருந்து சப்போர்ட்ஸும் கிடைக்குது. அவங்களோட லைஃப் கெரியர் அதில் கொண்டு போகிறது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
விளையாட்டில் ஜெயிப்பது போல வாழ்க்கையிலும் ஜெயிப்பதற்கு அரசு வேலைவாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு வழங்கப்படுவதும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தி வருகிறது. ஆரோக்கியமான வாழ்க்கையை அள்ளித்தரும் விளையாட்டுகள் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தைரியத்தையும் தருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.